வணக்கம். பரோட்டா சிறியவர்கள் முதல் பெரியவர் வரை அனைவராலும் ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடக்கூடிய ஒரு டின்னர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பரோட்டா தான் முதல் இடத்தை வகிக்குது. சப்பாத்தி, பூரி அப்படி எது வேணாலும் நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்றோம். ஆனால் பரோட்டா மட்டும்தான் நம்ம கடைகளில் போய் வாங்கி சாப்பிட்ற ஒரு நிலைமை இருக்குது. ஏன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது வந்துட்டு வீட்டில் செய்கிறதுக்கு கஷ்டம் அப்படின்னு நம்ம எல்லாருமே நினைக்கிறோம். ஆனால் ஒரு எளிமையான முறையில் எப்படி வீட்டிலேயே பரோட்டா செய்கிறது அதை தான் இப்போ பார்க்க போகிறோம். தேவையான பொருட்கள்: மைதா மாவு ஒரு கிலோ, பால் அரை கப், சர்க்கரை ஒரு மேஜை கரண்டி, சோடா உப்பு ஒரு சிட்டிகை, உப்பு தேவையான அளவு, தண்ணீர் தேவையான அளவு. செய்முறையை பார்ப்போம். முதல்ல ஒரு பாத்திரத்தில் மைதா மாவை போட்டு அதில் தேவையான அளவு உப்பு, பால், சர்க்கரை, சோடா உப்பு இது எல்லாத்தையும் போட்டு முதல்ல தண்ணி ஊற்றாமல் நல்லா கலக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. கொஞ்ச நேரம் கழித்து கையில் எண்ணெய் தடவிக்கிட்டு திரும்ப வந்துட்டு அந்த மாவை நல்லா பிசைஞ்சுக்கோங்க. தேவைப்பட்டால் தண்ணி தெளித்து பிசைஞ்சுக்கோங்க, தேவையில்லைன்னா வேண்டாம். பிசைஞ்ச மாவை ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊற வைக்கணும். இது சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி இருந்தாலுமே எண்ணெய் வந்து கொஞ்சம் அதிகமாக ஊற்றி பிசைகிறப்ப இந்த பரோட்டா வந்துட்டு ரொம்ப மிருதுவாக இருக்கும். அதனால் அதே மாதிரி நம்ம பிசைஞ்சு வச்சு ஒரு இரண்டு மணி நேரம் அந்த மாவு வந்து ஊறினாதான் அந்த பரோட்டா வந்து இன்னும் மிருதுவாக இருக்கிறதுக்கு காரணமாக இருக்கும். இந்த ஊறிய மாவை நமக்கு தேவையான அளவில் உருண்டைகளாக பிடிச்சு எல்லா உருண்டையிலையும் எண்ணெய் தடவி உருட்டி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிருங்க. ஒவ்வொரு மைதா உருண்டையும் மையத்தில் வச்சு கைகளால் முதல்ல அழுத்துங்க. அதுக்கப்புறமா சற்று வட்டமாக கொஞ்சம் கையிலேயே வந்துட்டு நல்லா தட்டிக்கோங்க. ஒவ்வொரு உருண்டையும் ரொட்டி பலகையில் லேசாக திரட்டி எடுங்க. திரட்டி எடுங்கன்னா நீங்கள் பரோட்டா கடைகளில் பார்த்துருப்பீங்க, இப்படி வீசி எரி வீசி எடுக்கிறது. கொஞ்சம் நல்லா அழுத்தி திரட்டி எடுங்க. மாவு மேலே எண்ணெய் தேய்ச்சி ஓரங்களை பிடிச்சு இழுத்து வளைவு பாகத்தில் மடித்து விட்டு சப்பாத்தி கட்டையால் வட்டமாக தேய்ச்சிக்கோங்க. அடுப்பில் தவாவை வச்சு சூடானதும் மிதமான தீயில் ஒவ்வொன்றாக போட்டு நல்லா இருபுறமும் எண்ணெய் நிறையா ஊற்றி பொன்னிறமாக சிவந்து வர வரைக்கும் திருப்பி திருப்பி போட்டு வேக விட்டு எடுத்தீங்கன்னா சுவையான மிருதுவான பரோட்டா தயார். கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். இது வந்து நம்ம சப்பாத்தி பூரி செய்கிற அதே மெத்தடில் தான் நம்ம இதையும் செய்ய போகிறோம். அதனால் பரோட்டாவை வந்து கடைகளில் சாப்பிட்றத விட வீட்டிலேயே செஞ்சு சாப்பிடுங்க, சுவை கூடுதலாக இருக்கும். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.